ஈழத்தமிழர்களின் மூத்த பெரும் அரசியல் தலைமை தனது 91வது வயதில் தனது சுவாசத்தை நிறுத்திக் கொண்டது. இலங்கை தமிழர் அரசியல் வரலாற்றில் மறக்க முடியாததும் மறக்க முடியாததுமான மிக பெரும் தூணாக திகழ்ந்தவர் ராஜவரோதயம் சம்பந்தன் ஐயா அவர்கள். உடல்நலக் குறைவு காரணமாக கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் இயற்கை எய்தினார். சுதந்திரத்துக்கு பின்னரான ஈழத்தமிழரின் அரசியல் வரலாற்றிலும் உரிமை கோரிய ஈழ விடுதலை போராட்ட காலம் மற்றும் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னரான காலத்திலும் ஈழத்தமிழ் மக்களிடத்தினின்றும் அவர்சார் அரசியல் என்றும் பிரிக்க முடியாத ஓர் ஆளுமையாக சம்பந்தன் அவர்கள் திகழ்ந்திருந்தார். அரசியல் விமர்சனங்களுக்கு அப்பால் தன்னுடைய காலத்துக்குள் ஈழத்தமிழர்களுக்கு அரசியல் சார் தீர்வொன்றை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற கொள்கையில் மிக தீவிரமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டது மாத்திரமின்றி இறுதி வரை அதே கொள்கையில் உறுதியாகவும் நின்றார். 1933ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி திருகோணமலையில் பிறந்தவர் சம்பந்தன். யாழ்ப்பாணம் பத்திரியாசிரியர் கல்லூரி மற்றும் மொரட்டுவை புனித செபஸ்தியான் கல்லூரி ஆகியவற்றில் கல்வியை தொடர்ந்த இவர் சட்டக் கல்லூரியில் சட்டம் பயின்ற வழக்கறிஞரானார். 1972ஆம் ஆண்டில் இலங்கையின் முக்கிய கட்சிகளான தமிழரசு கட்சி, தமிழ் காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஒன்றிணைந்து ஆரம்பித்து பின்னர் 1976ஆம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணியாக உருவெடுத்த கட்சியின் ஊடாக 1977ஆம் ஆண்டு நடந்த தேர்தலின் மூலம் திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டு 15,144 வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார் சம்பந்தன் ஐயா அவர்கள். 1983ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் தமிழர் விடுதலை கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாடாளுமன்றத்தை புறக்கணித்தனர். இலங்கை அரசியலமைப்பில் 6வது திருத்தச் சட்டத்தின்படி தனிநாடு கோருவதற்கு ஆதரவளிக்க முடியாது என நாடாளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் எடுக்க மறுத்தமைக்காகவும் 1983 கருப்பு ஜூலை நிகழ்வுகளில் 3000க்கும் அதிகமான தமிழர்கள் சிங்களவர்களால் படுகொலை செய்யப்பட்டதற்கும் அவர்களது உடைமைகள் சேதமாக்கப்பட்டதற்கும் எதிர்ப்பு தெரிவித்தும் அவர்கள் நாடாளுமன்ற அமர்வுகளை புறக்கணித்தனர். 3 மாதங்கள் தொடர்ந்து நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கு பெற்றாமல் போனதால் சம்பந்தன் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை 1983ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதனை அடுத்து 1989ஆம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழர் விடுதலை கூட்டணியின் ஊடாக திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்ட சம்பந்தனால் தேர்தலில் வெற்றியீட்ட முடியாமல் போனது. இதில் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயம், அவர் நாடாளுமன்ற தேர்தல்களில் போட்டியிட்ட 7 சந்தர்ப்பங்களிலும் ஒரே ஒரு முறை மாத்திரமே தோல்வியை சந்தித்திருந்தார். இதேபோல் தமிழர் விடுதலை கூட்டணி மற்றும் EPRLF, TELO உள்ளிட்ட சில கட்சிகள் இணைந்து 2001ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற புதிய கூட்டணி உருவாக்கப்பட்டதைத் தொடர்ந்து சம்பந்தன் ஐயாவும் அதில் அங்கம் வகித்திருந்தார். அதையடுத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக 2001ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் போட்டியிட்டு 18 வருடங்களின் பின்னர் மீண்டும் சம்பந்தன் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார்.
அதன் பின்னர் 2004 மற்றும் 2010 மற்றும் 2015 தொடர்ந்து 2020 ஆகிய ஆண்டுகளில் நடத்தப்பட்ட நாடாளுமன்ற தேர்தலின் தமிழரசு கட்சியின் ஊடாக போட்டியிட்ட சம்பந்தன் ஐயா வெற்றி பெற்று நாடாளுமன்றம் தெரிவாயிருந்தார். இவற்றுள் 2015ஆம் ஆண்டு தற்போதைய ஜனாதிபதி ரணில் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஆகியோரின் நல்லாட்சி அரசாங்கத்தில் எதிர்க்கட்சித் தலைவராகவும் சம்பந்தன் ஐயா செயற்பட்டு வந்தார். இதற்கு முன்னர் 2001ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமைக்கப்பட்ட சிறிது காலத்துக்கு பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சார்பாக கூட்டமைப்பு செயற்படுகின்றது என்று எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் ஆனந்த சங்கரி விலகியிருந்தார். அதோடு 2004ஆம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் பெயருடன் போட்டியிடுவதற்கு ஆனந்த சங்கரி தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்தவர்களை அனுமதிக்காததால் சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் தமிழரசு கட்சியின் சின்னத்தில் போட்டியிட நேர்ந்தது. இந்த சமயத்தில் தமிழரசு கட்சியின் தலைவராக சம்பந்தன் தெரிவு செய்யப்பட்டார். அதன் பின்னரான தேர்தல்களிலும் தமிழரசு கட்சியின் சின்னத்தின் ஊடாக தேர்தலில் போட்டியிட்ட சம்பந்தன் தொடர்ந்தும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் உடல் நலக்குறைவு காரணமாக நாடாளுமன்ற அமர்வுகள் உள்ளிட்ட பல அரசியல் சார் நிகழ்ச்சிகளில் பங்கெடுப்பது குறைவாக இருந்த போதும் தமிழர் சார் அரசியல் நகர்வுகளை பழைய உத்வேகத்துடனேயே முன்னெடுத்து வந்தார். இலங்கை தமிழர்களின் அரசியல் தீர்வுக்காக உள்ளூரில் மாத்திரமின்றி சர்வதேச தலைவர்களையும் சந்தித்து தமது அழுத்தங்களை கொடுப்பதும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதிலும் சம்பந்தன் எப்போதுமே சோர்வு காட்டியதில்லை. குறிப்பாக நாடாளுமன்றத்துக்கு உள் இடம்பெறும் வாத விவாதங்களின் போதும் தமிழர்களுக்கு எதிராகவோ அல்லது தமிழர்களை தூற்றும் விதமாகவோ கீழ்நிலைப்படுத்தியோ சிங்கள அரசியல்வாதிகள் கூச்சலிடும் போது அதற்கு தக்க பதிலடி கொடுத்து சம்பந்தன் ஆற்றும் உரை பலரிடத்தில் வரவேற்பை பெற்ற ஒன்றாக பார்க்கப்பட்டிருந்தது. இவைகளை கடந்து தமிழரசு கட்சியின் ஸ்தாபகர் சாமுவேல் ஜேம்ஸ் வேலுப்பிள்ளை செல்வநாயகம் அவர்களுக்கு பின்னர் ஒரு அடைமொழியுடன் நோக்கப்பட்ட ஒரு தலைவர் என்றால் அது ராஜவரோதயம் சம்பந்தன் ஒருவரே ஆவார். செல்வநாயகம் தந்தை என்று விளிக்கப்பட்டது போன்று சம்பந்தன் ஐயா என்று விளிக்கப்பட்டார். தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு என்பது பல தசாப்தங்களாக கேள்விக்குறியாக இருக்கும் நிலையில் தன்னுடைய காலத்தில் ஏதாவது ஒரு விடயத்தை உருப்படியாக செய்ய வேண்டும் என்பதில் சம்பந்தன் மிக தெளிவாக செயற்பட்டிருந்தார். 2009ஆம் ஆண்டு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் சம்பந்தன் தமிழ் மக்களின் அரசியலை வழிநடத்தும் மிகப்பெரிய பொறுப்பை ஏற்றிருந்தார். அவர் முன்னால் அடுத்த தமிழர் தலைமுறை நிம்மதி பெருமூச்சு விட தேவையான பாதையை அமைக்க வேண்டிய மிக பெரும் பொறுப்பு கையளிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறே தன்னுடைய காலத்தில் ஒரு சரியான அடித்தளத்தை இடுவதற்கான தற்துணிவும் ஆற்றலும் உள்ள ஒரே தலைமைத்துவம் அவரிடம் இருந்தது மறக்க முடியாத ஒன்றாகும். அவரது இழப்பு ஈழத் தமிழர் வரலாற்றில் ஈடு செய்ய முடியாத ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது.